வணக்கம் அன்பு நண்பர்களே. சீமானும் நடிகர் ரஜினியும் சந்திச்சுக்கிட்டாங்க. கடந்த சில நாட்களாக தமிழகத்தினுடைய மிக முக்கியமான பரபரப்பு சம்பவமாக அதுதான் ஓடிட்டு இருக்கு. இது சீமான் பிஜேபியினுடைய பி டீமா அல்லது ரஜினி தமிழ் தேசியத்தை ஆதரிக்க போகிறாரா? என்ன நடக்குது, எதனால் இந்த ரெண்டு பேர் சந்திப்பு அப்படின்னு பார்த்தா, இயல்புலேயே நடிகர் ரஜினியினுடைய மனமெல்லாம் ஊறி இருக்கக்கூடிய விஜயினுடைய வன்மம் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கக்கூடிய கோணத்தோடு தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ் சினிமாவில் 70 வயதை கடந்து இன்றைக்கும் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடியவர் நடிகர் ரஜினி. மிக அற்புதமான படங்களை கொடுத்தவர். இன்றைக்கும் அவர் நடந்து வந்தால் அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்குது. அவரோட படங்கள் ஒன்று ஒன்றுலையும் அவர் காட்டக்கூடிய ஸ்டைல் இன்னுமே கவனம் குவிக்கக்கூடியதாக இருக்குது. அப்படிப்பட்டவர் அவரோட ஒரு 20 வயசுக்கு மேலே சின்ன பையனான நடிகர் விஜயை வன்மத்தோடு பார்ப்பாரா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு ரொம்ப புரியுது. அதுக்கு தான் நான் சில ஆவணங்களோடையும் சில ஆதாரங்களோடையும் இந்த சந்திப்பினுடைய மர்ம பக்கங்களை பேசுகிறதுக்காக வந்திருக்கேன். அரசியல் ரீதியாக இந்த சந்திப்பில் மிக முக்கியமான ஒரு காரணம் சொல்லப்படுது. ஒன்று, சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் தொடர்ந்து தமிழ் தேசியம் பேசுகிறாரு. அவரை இப்போ வந்து அவர் வந்து ஒரு RSS பாஜக எதிர்ப்பு ஆரம்பத்தில் பேசிட்டு இருந்தார். சங்கின்னு யாராவது அவரை சொன்னாலே செருப்பு தூக்கி காட்டுவேன்னு சொன்னவர். இது எல்லாத்துக்கும் மேலே ரஜினியை வண்டி வண்டியாக கழுவி ஊற்றுனவர் சீமான். ரொம்ப குறிப்பாக ஒரு அரசியல் கட்சி தொடங்க போகிறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்டாண்ட் எடுத்தவர் ரஜினிகாந்த் அறிவிக்கிறாரு. அன்றைய காலகட்டத்தில் ரஜினியை பார்த்து அரசியல் எல்லாம் இங்கே வெற்றிடம் இல்லைங்க, சுடுகாட்டில் கூட தான் வெற்றிடம் இருக்குது அப்படின்லாம் சர்ச்சைக்குரிய வகையில் பேசினவர் தான் நடிகர் சீமான். அதே நேரத்தில் இன்றைக்கி அதே சீமான் ரஜினியை போய் பார்த்துருக்காரு. இது சீமானுடைய அரசியல் லாபம் பின்னாடி இருக்கா அல்லது ரஜினியினுடைய சினிமா மோகம் பின்னாடி இருக்கா அப்படிங்கிறதே முதல்ல மில்லியன் டாலர் கேள்வி. அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி நம்மளும் சொல்ல வேண்டியிருக்கு. ரஜினிக்கும் விஜய்க்கும் இடையில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை ரஜினி கமல் அப்படிங்கிறது இருதுருவ அரசியல். அதற்கு முன்னாடி எம்ஜிஆர் சிவாஜி அப்படிங்கிறதா இருதுருவ போட்டியாளர்கள். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா விஜய் அஜித்துங்கிறதா இருதுருவ போட்டியாளர்கள். காலப்போக்கில் சிம்பு தனுஷ்லாம் சொன்னாலும் கூட இன்றைக்கும் விஜய் அஜித் போட்டி அப்படிங்கிறதா இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் கமலஹாசன் தொடர்ச்சியாக நிறைய படங்களை நடிக்காமல் இருந்தார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவருக்கு வந்து விக்ரம் படம் தான் ஒரு மெகா ஹிட் ஆச்சு. அவர் ரஜினி படம் ஓடணும்னா ரஜினி இன்னொரு எதிரியை ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு வில்லனை அடித்தாதான் அல்லது ஒரு எதிரியை அடித்தாதான் ஒருவர் சூப்பர் ஸ்டாராகவே இருக்க முடியும். அப்போ தான் ரஜினிகாந்த் ஒரு திரைப்பட விழாவில் ஒரு கதையும் சொல்லியிருந்தார். காக்காவும் பறக்கும் கழுகும் பறக்கும், கழுகு ரொம்ப உயரத்தில் பறக்கும், அதை பார்த்துட்டு காக்கா தன்னை கழுகுன்னு கற்பனை பண்ணிக்கிச்சுன்னா அப்படின்னு பொடி வச்சு பேசியிருந்தார். இது போதாதா ரஜினி ரசிகர்களுக்கு ஜெயிலர் ரைடு விடுறது யாரை தெரியுமா, தளபதி விஜயதான் சொல்லி பயங்கரமாக மல்லு கட்டினாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவருடைய மகள் இயக்குன ஒரு படத்தில் கெஸ்ட் ரோலில் நடித்த நடிகர் ரஜினிகாந்த் அது தொடர்பாக பேசுகிறப்பயே ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பகிர்ந்திருந்தார் ஊடகவியலாளர்கள் சந்திப்பில். அந்த சந்திப்பில் சொன்னா விஜய குறி வச்செல்லாம் சொல்லலைங்க அப்படின்னு அவர் விளக்கமே கொடுத்திருந்தார். இருந்தாலும் ரஜினி விஜய் இடையில் இருக்கக்கூடிய அந்த மோதல் நேரடியாக இவர்கள் மோதிக்கொள்ளலே ஒழிய இருதரப்பு ரசிகர்களுக்கும் இடையில செட் ஆகாத ஒரு மனநிலை தான் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உக்கிரம் பெற்றிருக்குன்னா, ரஜினியோடைய மனநிலை பொதுவாக அவர் இமயமலைக்கெல்லாம் போகிறாரு, ஆன்மீகவாதி, துறவ நிலையில் இருக்கார், எல்லாமே ஓகே தான். ஆனால் அவருக்குள்ள ஒரு சூப்பர் ஸ்டார் தூங்கிக்கிட்டே இருக்கார். நம்ம இடத்துக்கு வேறு யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு விடாப்பிடியான ஒரு வைராக்கியத்தில் தான் நம்ம ஊர்ல எல்லாம் நம்ம வீடுகளில் நம்ம அப்பாக்களே ஒரு 60 வயசு ஆயிடுச்சுப்பா, நீ என்னப்பா வேலை பார்த்துட்டு இருக்க, இன்னுமே வீட்டில் இருப்பான்னு சொல்லக்கூடிய பிள்ளைங்களை விட இன்னைக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய நிலையில தான் இன்றைக்கி ரஜினிகாந்த் இருக்காரு அப்படிங்கிறது தான் இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் தொடர்ந்து படங்களில் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டே இருக்கார். அப்போ அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். கமலஹாசன் மக்கள் நீதி மையத்தை ஆரம்பித்த நேரம் அது. கமல் அது நமக்கு சினிமா போட்டியாக இருந்தார். அவர் அரசியல் களத்துக்குள்ளே போகிறாருன்னு தெரிஞ்சோன்னா முந்திக்கிட்டு தானும் ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னாரு. உடனே அந்த நேரத்தில் கோவிட் பரவல் ஏற்படுது. உடனே கோவிட் பரவல் நேரத்தில் நான் கட்சி தொடங்கினா சரியாக இருக்காது, அதனால் நான் கட்சி தொடங்கலை அப்படின்னு பின்வாங்கிட்டார் ரஜினிகாந்த். இந்த நிலையில தான் நடிகர் vijay ஒரு பிரம்மாண்டமான தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிட்டார். அவர் பின்னாடி ஏராளமான இளைஞர்கள் திரள்றாங்க. விக்கிரவாண்டியில் பெரிய கூட்டம் கூடுது. ரஜினிக்கு ஏற்கனவே சினிமா ரீதியான பகை, மோதல், வன்மம் இதெல்லாம் vijay மேலே இருக்குது இருக்கு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்தியா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அண்மையில் மதுரையில் ஒரு விக்கிரவாண்டியினுள்ள விஜயனுடைய மாநாடெல்லாம் முடிந்த பின்பு மதுரையில் சத்யநாராயண ராவ் செய்தியாளர்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்தார். அது யார் அந்த சத்யநாராயண ராவ்னா, நடிகர் ரஜினிகாந்தினுடைய உடன் பிறந்த சகோதரர். அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, vijay கட்சி தொடங்கியிருக்காருன்னு. அதெல்லாம் எங்கெங்க எடுபடும், அதெல்லாம் ஜெயிக்க முடியாதுங்க, அவர் அதெல்லாம் புரிஞ்சுக்குவாருங்க, அதெல்லாம் ஒன்றுமே எடுபடாதுங்க தமிழக மன்றத்திலங்கிற. ஏன் இந்த வாய்ஸை சத்யநாராயண ராவ் பேசணும்? நடிகர் விஜயனுடைய அரசியல் கட்சியை ஏன் வரவேற்கக்கூடாது? அவர் ரஜினியினுடைய அண்ணனாக இருக்கக்கூடியவர் என்னமோ ஒரு புதிய நடிகர் கட்சி தொடங்கியிருக்காங்க, என் தம்பி கூட தொடங்கலாம்னு நினச்சாரு, சூழல் காரணமாக தொடங்க முடியல, ஸோ அந்த பயணத்தெல்லாம் சேர்த்து vijay தொடங்கியிருக்காரு, வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லலை? நடிகர் ரஜினிகாந்த் இந்த நொடி வரையிலும் ஏன் நடிகர் விஜய்க்கு வாழ்த்து சொல்லலை? தமிழக வெற்றி கழக பயணம் சிறக்க வாழ்த்துக்கள்னு சொல்லலை. அப்போ நடிகர் ரஜினிகாந்த் இன்னமுமே தனக்கும் விஜய்க்கும் ஒரு போட்டி இருக்கிறதா நினச்சிட்டு இருக்கார். இந்த இடத்துல தான் பலிகடாக்கப்பட்டிருக்காரு சீமான். சீமானை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே நடிகர் vijay என் தம்பி தான், என் தம்பி தான் பேசிட்டு வந்தார். இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சிக்கு வழக்கமாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய சின்னம் என்னவா இருந்துச்சுன்னா விவசாயி சின்னமாக இருந்துச்சு. ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விவசாயி சின்னம் அவங்களுக்கு கிடைக்கல, ஒரு மைக்கு சின்னம் கிடைச்சிருந்துச்சு. அந்த நேரத்தில் தான் நடிகர் விஜயனுடைய லியோ படத்தினுடைய ஒரு லான்ச்சிங்கும் வெளியாகி ஒரு பாடல் மட்டும் வெளியாக இருந்துச்சு. அந்த போஸ்டரில் நடிகர் விஜயை பொறுத்தவரை பக்கத்தில் ஒரு மைக்கை வச்சுட்டு பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, காம்பெயினை தான் தொடங்கட்டுமான்னு வரக்கூடிய பாடல். அந்த பாடலுக்காக அவர் வச்சுருந்த மைக்கை கூட எங்களுக்கு தான் தம்பி ஆதரவு, தம்பி அதனால தான் மைக்கை காட்டி படம் போட்டிருக்காருன்னு வரைக்கும் பிரச்சாரம் பண்ணாங்க சீமானினுடைய தம்பிகள். ஸோ சீமானை பொறுத்த வரைக்கும் நடிகர் vijay வந்தார்னா நம்மளோட கூட்டணி சேருவார், நம்மளோட நட்பாக இருப்பார், நம்மளோட அனுசரணையாக இருப்பார் அப்படின்னா ஒரு கற்பனை கோட்டையில், கனவு கோட்டையில் சீமான் இருந்துட்டு இருந்தார். ஆனால் இப்போ சூழல் எப்படி மாறிடுச்சுன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே சீமான் மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறார். நடிகர் vijay விக்கிரவாண்டி மாநாட்டில் திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்கன்ட்டார். திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்கன்னா தமிழ்நாட்டில் இது வரைக்கும் திராவிட அரசியலை பேசக்கூடிய கட்சிகள் திமுக இருக்குது, அண்ணா திமுக இருக்குது, பல கட்சிகள் இருக்குது. ஏன் தேமுதிக கூட திராவிட அரசியலுடைய மீட்சி தான். ஆனால் தமிழ் தேசியம் பேசுறதுக்கு நம்ம மட்டும் தானே பேட்டன் ரைட் எடுத்து வச்சுருந்தோம். என்னடா இது, vijay வராரு, நம்மளோட அணி சேர்வார், அவர் காமனாக ஒரு கொள்கையை பேச மாட்டார், சித்தாந்தம் பேச மாட்டார், நம்ம கூட கூட்டணிக்கு வருவாருன்னு நம்ம நம்பிட்டு இருந்தோம். ஆனால் இவர் என்னடான்னா நமக்கு அடிமடியிலே கை வைக்கிறானே, வந்தது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்கள்னு சொல்கிறானே அப்படிங்கக்கூடிய கோபம் சீமானுக்கு எழும்ப ஆரம்பிக்குது. இன்னொன்று, விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே நடிகர் vijay இன்னொரு டேமேஜ் பண்ணியிருந்தார். பொதுவாக இலவச திட்டங்களை எதிர்ப்பார் சீமான். ஆனால் நடிகர் vijay பேசுகிறப்ப பசியால் வாடுறவனுக்கு மீனையும் கொடுப்போம், மீன் பிடிக்கிறத கற்றுக்கணும்னு வர்றவனுக்கு கற்றும் கொடுப்போம் அப்படின்னு அதுக்கும் இலவச திட்டங்களை பற்றியும் அவர் பேசியிருந்தார். இதெல்லாம் பார்த்துட்டு சீமான் இவர் கூட நம்ம பயணம் இனிமேல் பண்ணவே முடியாது. இன்னொன்று, ஒவ்வொரு ஊரில் இருந்தும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க தான் பெரும்பகுதி பேர் அந்த கட்சிகளிலிருந்து விலகி அப்படியே vijay பக்கம் நகர்றாங்க. ஸோ இது எல்லாமே சீமானை சங்கடப்படுத்துது. அப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து vijay மேலே கடுமையான கோபத்தில் இருக்கார். இப்போ தான் நடிகர் ரஜினி அவருக்குள்ளே தூங்கிட்டு இருக்கக்கூடிய மிருகம் மெல்ல முழிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா நீ ரஜினியை பற்றி இப்படி சொல்கிறீங்கன்னா சீமான் போய் ரஜினிக்கு பின்னாடி வால் பிடிக்கிறாரே, ரஜினி தமிழரா? ரஜினியை நான் ஒரு இந்தியராக பார்க்குறேன், ரஜினியை நான் ஒரு நல்ல நடிகராக பார்க்குறேன், ரஜினியை நான் நல்ல ஒரு மனிதராக பார்க்குறேன். ஆனால் என்ன, அவர் பாவம் வரி மட்டும் கட்ட மாட்டார். சென்னை மாநகராட்சிக்கு வரி கட்டுங்கன்னா கட்ட மாட்டார், அது வேற. நாம் அவரை தமிழ் தேசியமாக நம்ம பிரித்து பார்க்கல. ஆனால் ரஜினியை தமிழ் தேசியமாக பார்த்த, ரஜினியை கன்னடராக பார்த்த சீமான் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் தன்னோட இரு கைகளையும் கட்டிக்கிட்டு அண்ணே ஐயா வணக்கங்கய்யா அப்படின்ட்டு ரஜினி பின்னாடி போய் நிற்கிறார்னா, அவர் கூட இருந்து கொள்கை பேசினவங்க சீமான் அவர்களோடு பக்கபலமாக இருந்து இதனால் வர சீமானுக்கு பக்கபலமாக நின்ற அவரது தம்பிகளை அது முகம் சுளிக்க வைக்குமா இல்லையா? அவர் பாணியிலே நம்ம கேட்க வேண்டியிருக்கா இல்லையா? சீமானினுடைய தம்பிகளை இது முகம் சுளிக்க வைக்குமா இல்லையா? ஆனால் அதையும் மீறி அவருக்காக முட்டு கொடுக்கக்கூடிய இன்னமும் அவருக்கான விசுவாசமிக்க ஆதரவாளர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் பல ஊர்களில் இருந்து எப்படா நாம் தமிழர்லேருந்து வெளியேறலாம் அப்படின்னு நினச்சவங்க பலரும் சீமானே இப்படி பண்ணிட்டுறாரு, இனிமேல் நம்ம இருக்கக்கூடாது, அவர் ஒரு RSS பாஜகவோட பி டீம்ங்கிறது ரஜினியை சந்தித்ததன் மூலமாக அம்பலப்பட்டுருச்சுலாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த சந்திப்பினுடைய பின்னணி பார்த்தீங்கன்னா, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, சீமான் பலிகடாக்கப்பட்டிருக்கிறார், சீமான் ஒரு அறியாத அப்பாவியாக்கப்பட்டிருக்கார். ரஜினிக்கு இயல்பாகவே vijay மீது ஒரு வன்மம் இருக்குது. இந்த நேரத்தில் தான் வேட்டையன் படம் ஒரு அரசியலை பேசுது. வேட்டையன் படத்தில் அந்த கல்வித்துறையில் நடக்கக்கூடிய சில மோசடிகள், அதாவது தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்கள் கல்விமயமாக்கல் நடக்கக்கூடிய மோசடிகளை பற்றி பேசணும்னா சீமான் பாராட்டி உருகி உடனே ஒரு கடிதம் எழுதுறார், நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுக்குறார். அவர் இதுக்கு மட்டும் இல்லை, ஏற்கனவே தமிழில் வெளியான வெந்து தணிந்தது காடு படத்துக்கு எந்த பாட்டுக்கு அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டார் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஏன் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது பாட்டுக்கே அந்த பாட்டு அப்படியே ஒரு கணவனை பிரிந்து வாழக்கூடியவர்களுக்கெல்லாம் எவ்வளோ சங்கடத்தை தருதுங்கிறத ரொம்ப அழகாக சொல்லுதுன்னு. அவர் பொதுவாக திரைப்பிரியர் தானே, அவர் சினிமாலேருந்து வந்தவர் தானே அவர். ஸோ அவர் வந்து அந்த மாதிரி நல்ல படங்கள் வரப்போ பாராட்டுவார். ஸோ அவர் வந்து இந்த பாராட்டு கடிதம் கிடைச்ச உடனே ரஜினி இவரை சந்திக்கலாமான்னு கூப்பிட்றாரு. இங்கே தான் சீமான் வீழ்த்தப்பட்டிருக்கிறார். சீமானுடைய அரசியல் படுகுழி ரஜினியை சந்தித்த பின்பு ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா, ரஜினிக்கு இயல்பாகவே vijay மீது வக்கரம் இருக்கு. அந்த நேரத்தில் தான் சீமான் தொடர்ந்து விஜய்க்கு எதிராக அரசியல் பேசுகிறார். அவருக்கு ஒரு கொள்கை இல்லை, கூமுட்டைங்கிறார் விஜய். ஸோ அவர் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை படிக்கிறாருங்கிறார். ஸோ ரஜினிக்கு இயல்பாகவே vijay மீதான ஒரு வன்மம் இருக்குது. படங்களில் நம்மை விட பெரிய நடிகனா, உச்ச நடிகனா, அல்லது 200 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்கக்கூடிய நடிகனா, இன்றைக்கி தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடியவனா vijay இருக்கார். இன்னொரு பக்கம் நம்ம அரசியலுக்கு வர்றோம்னு சொன்னோம், நம்மளால் வர முடியலை. ஆனால் vijay வந்து உள்ளே வந்துட்டார். இது எல்லாம் வயசு 70 ஆனாலும் 75 ஆனாலும் மனிதனுக்குள்ள ஒவ்வொருத்தனுக்குள்ளேயும் ஒரு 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 விதமான ஓடிக்கிட்டு தானே இருக்கும். ஸோ அந்த ஓட்டம் ரஜினிக்கும் ஓடி இருக்கலாம். அப்போ யாரை காலம் முழுவதும் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசினானோ அந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமானினுடைய குரலில் சொல்வதாக இருந்தால் கன்னடத்தைச் சேர்ந்த, கர்நாடகாவைச் சேர்ந்த ரஜினிகாந்த் அவர்களோடு இப்பொழுது கைகோர்த்து கொண்டு அவர் நின்று சிரிக்கிறத நம்ம சினிமாவாக தான் பார்க்கணும். வெறும் சினிமா தான் அது, அதுக்குள்ளே அரசியல் பேசியிருக்க வாய்ப்பே இல்லை. அரசியல் அங்கு பேசப்பட்டிருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு என்பது நான் ஆணித்தரமாக இருக்கேன். ஒரு அரசியல் விமர்சகராக, ஒரு ஊடகவியலாளனாக, இதனால் ரஜினி வந்து இவரை பிஜேபியோட அலையன்ஸில் சேர்த்துருவார்னோ ஒன்றுமே இல்லை அப்படின்னா சீமான் 8% 1.5% வந்து நின்றுவார் ஓட்டு சதவீதம். ஆனால் இதில் யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு தான் லாபம். ரஜினிக்கு இயல்பாகவே vijay மீது ஒரு வன்மம் இருக்குது. இந்த நேரத்தில் விஜயை தொடர்ந்து திட்டக்கூடிய சீமானை அருகில் வைத்துக்கொண்டு சீமானிடம் பேசி கைகுலுக்கி அனுப்புவதன் மூலமாக vijay தரப்புக்கு எரிச்சலை கொடுக்குறதா நினச்சிருக்கலாம். ஸோ பார்க்கலாம், ரஜினி vijay இடையிலான மோதலில் சீமான் வீழ்த்தப்பட்டிருக்கிறாரா, அல்லது சீமான் வேறு ஏதோ ஒரு வகையில் அரசியல் கணக்கை போட்டு நமக்கு எப்படியாவது அரசியல் ஃபியூச்சரில் நம்ம காலப்போக்கில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், ரஜினி கூட நமக்கு வாய்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி அந்த பக்கம் போயிருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். என்ன ஒன்று, ரஜினிக்கு ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா கழுவி ஊற்றுவீங்க, சீமானனுடைய தொண்டர்களாக இருந்தால் கழுவி ஊற்றுவீங்க. இது விஜய்க்கு முட்டு கொடுத்துருக்கணும், ஒருவேளை vijay ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு முட்டு கொடுத்துருக்காரு போல இருக்கு, விஜய்க்காக தான் இவ்வளோ பேசியிருக்காரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுவும் கிடையாது. vijay மீதும் எனக்கு விமர்சனம் இருக்கிறது. அந்த விமர்சனங்கள் தனியாக இன்னொரு காணொலியில் நாம் சந்திக்கலாம். இந்த சூழலில் இந்த வீடியோவில் அவர் விமர்சனம் செய்ய வேண்டிய வேலை இல்லை என்பதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.